எனக்கு பயங்கரமா பசிக்குது. உன் கையால சாப்பிடணும்னு.
காவேரி எப்படியோ வீட்டுக்கு போயிட்டாங்க. விஜய் கூட வீட்டுக்கு போனோடனே பார்க்குறாங்க, ராகினி இல்லை, ராகினி இன்னும் வரலங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க பசுபதி, ராகினி, அஜய் 3 பேரும் வர்றாங்க. இனிமேல் என் பொண்ணு இந்த வீட்டில் தான் வாழ போகிறா, அவள் வாழும்போது பாரு உன்னை எப்படி இந்த வீட்டில் வாழ விட்டான்னு பார்க்கலாம், இனிமேல் நீ இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிரட்டுறாங்க. பசுபதி எப்படி மிரட்டினோடனே பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. காவேரியோட அம்மா, அவள் இங்கே தான் இருப்பாள், என் பொண்ணு என்ன பண்ணாலும் நான் கேட்பேன், அவள் இங்கே தான் இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரிக்கு அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் விஜய் பார்த்தீங்கன்னா விஜய் வராங்க. நான் இருக்கிற வரைக்கும் காவேரி யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜயும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒன்றும் அஜய் வீடு இல்லையே, அஜய் இங்கே இருக்கிறதா வேணாமான்னு நான் தான் முடிவு பண்ணணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி சொல்லலாம், அஜயே இங்கே இருக்காத போது ராகினினால் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே பசுபதி ரொம்பவுமே ஷாக் ஆகுறாங்க. ராகினி அதை விட ஷாக் ஆகுறாங்க. இந்த மாதிரி எபிசோட் இருக்குது.